டைரக்டராக இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் லைவ் பார்ப்போம். ஓகே அருண், கண்டிப்பாக அடுத்த லைவ் நாளைக்கு ஈவினிங் இந்த டயத்தில் போடுவேன். கண்டிப்பாக வந்துடுங்க, மறக்காதீங்க. பட் இப்போது வெப் சீரியஸா ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு இருக்கீங்களா? ஓகே, அப்படின்னா என்னைய கூப்பிடுங்க. வெப் சீரியஸ்னாலும் ஓகே. திருச்சியில் எடுத்தால் அதை விட இப்போ கூட திருச்சியில் ஒரு வெப் சீரியஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் கூப்பிட்ருக்காங்க, பார்ப்போம். சப்போஸ் கிடைச்சதுனாலும் பரவாயில்ல. நீங்கள் சொல்லுங்கள் குமரன், நீங்கள் எப்போ ப்ரொடியூஸ் பண்ண போகிறீங்க? வெப் சீரியல் எடுங்க, ஓகேவா? நானே வந்து நடிக்கிறேன். உமன் பற்றி வெப் சீரியஸ் பிளான் படிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக உமன் பற்றினா நான் வரேன் கண்டிப்பாக குமரன், ஓகேவா? கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டா ஐடி டிகே அம்மு அம்முப்பா, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள் குமரன். டிகே அம்மு அம்மு, ஓகேவா? இன்ஸ்டா ஐடி. கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you. நம்மளோட இன்ஸ்டா ஐடியில் மெசேஜ் பண்ணுங்கள் குமரன், ஓகேவா? டிகே அம்மு அம்மு, ஓகேவா? இன்ஸ்டா ஐடியில் பண்ணுங்கள். உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூட அதில் கொடுங்க, ஓகேவா? Thank you Kumaran. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கெலாம் நம்மளோட வீடியோ சென்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோயில் பற்றி தெப்பக்குளம் ஆண்டாள் தெருவில் பெரிய சத்திரத்தில் இன்று பிரமாதமான யஜூர் ஆவணி அவிட்டமா பௌர்ணமி அன்னைக்கு. அவர் சொல்லி தான் தெரியுது. நிலாவையே காணும். நிலா எங்க போச்சு நடராஜன்? யூடியூப்லையா? பார்க்கலையே நான். யூடியூப் என்னோட சேனல் ஏதாவது போடுறதோட சரி, வேற யூடியூப்குள்ளே போகிறதில்ல, டைம் இல்லை, படம் பார்க்கறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, வேலை சரியா இருக்குல்ல. பௌர்ணமின்னு கூட தெரியல பாருங்க. ஆவணி அவிட்டமா? ஓ ஆமாம், என் ஃப்ரெண்டு சொன்னா அவங்க வாங்க ஆவணி அவிட்டம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால பாவம் அவளை ஃபோன் பண்ணி கூட நான் கேட்கல, எனக்கு தெரியல பாருங்க. ஓகே. ஓ சூப்பர். இன்னைக்கு ஆவணி அவிட்டம் ரொம்ப சிறப்பான நாள் இல்லையா? ஓகே. என்ன நம்ம நட்ராஜன் வந்தால் தான் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நம்ம ஊரில் என்ன நடக்குது, ஏது நடக்குது எல்லாமே தெரியும் பார்த்தீங்களா? ம்.
ஓகே நடராஜன் வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நானும் வந்து விரைவில் சென்று வருகிறேன். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு வந்துடுங்க எல்லாரும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? வர்றவங்க எல்லாம் லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வீடியோஸ் சென்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். ஓகேவா? Bye friends. Esakki Pandi வணக்கம். ஹாய்ப்பா, வணக்கம். குமரன், நான் உங்கள் யூடியூப் சேனலுக்காக கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, கண்டிப்பாக குமரன், கண்டிப்பாக பண்ணுறேன். எசக்கி பாண்டி ஹாய்ப்பா, எந்த ஊர்லேருந்து வரீங்க? பார்க்க வேண்டும் இல்லை என் பெற்றோருக்கு நீங்கள் வேண்டும் என் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக நட்ராஜன், நீங்கள் சொல்கிறதுனால நான் பார்க்குறேன். எசக்கி பாண்டி வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க எசக்கி பாண்டி? குமரன் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எசக்கி பாண்டி எந்த ஊர்லேருந்து வரீங்கப்பா? ஹாய் எசக்கி பாண்டி, புதுசாக இருக்குது, சாப்பிட்டீங்களா? ஹாய் செல்லம். வெளிச்சம் கம்மியாக இருக்கா? என் ஃபேஸ் ஒழுங்கா தெரியுதா? எசக்கி பாண்டி சொல்லுங்க. ஹாய். ஹாய் எசக்கி பாண்டி, என்னாச்சு? சில சமயம் கமெண்ட் கட் ஆயிடுது, அதனால தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கேன் கமெண்ட் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. குமரன் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக ஷார்ட்ஸில் யார் பதில் சொன்னாலுமே நான் பதில் சொல்லிடுவேன்.